எங்க எங்க கூட்டிட்டு போற?
வாங்க பூசரையா.
வாங்கம்மா வாங்க.
பூசரையா, தாய் திருடியா?
தாய்தா.
ஐயோ, எல்லாம் மறந்து தொலைச்சிட்டியா? தாழ்த்தியா?
ரெடி.
ம், தாய் தடுங்க.
நாற்பது நாள் மந்திரம் சொல்லி அம்மனுக்கு பூஜை செஞ்சு விசேஷமா தயாரிச்ச தாயத்து இந்தாங்க.
இந்தாங்க, போங்க. ஆ, கும்பிடுங்க. ஐயோ, இது நான் செய்ய வேண்டிய வேலைங்க. முதல்ல இதை தொட்டு கும்பிடுங்க.
ஆ, எதுக்கு?
இத கட்டிக்கிட்டா உங்களுக்கு யானை பலம் வரும், மனசுல தைரியம் வரும். யார் வந்தாலும் உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது.
காங்கேயனு கூடவா?
ஆமா.
சுப்பிரமணி பக்கத்து வீட்டு நாய்.
அது யாரு? ஐயோ, நாய் மட்டும் இல்லைங்க, இந்த ஊரே வந்தாலும் சரி உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆய்,
ம், கட்டிக்கங்க.
கட்டு. முதல்ல அந்த சுப்பிரமணிய அடிக்கணும்.
இப்ப எப்படி இருக்கு?
ஒரு மாதிரிதான் இருக்கு. யாரையாவது அடிக்கலாம் போது இருக்கு. ஏ கஞ்சாமே, வாடா இங்க.
என்ன டேய்ங்கிறான்? என்னடா வாடா வாடான்னு கூப்பிடுற?
டாவா. என்னங்க சின்ராசு? போடா போடா, போயிட்டா. வேலை செய்து.
இதெல்லாம் என்ன, இன்னும் உங்களுக்கு நிறைய கத்து கொடுக்குறேன்.
One two three four. சுண்டல் பயிர ஊற வச்சு five six seven eight. காலையிலே தின்று விட்டு one two three four. தண்டால் எடு குண்டால் எடு five six seven eight. மஸ்கி எடு குஸ்தி போடு ஒன் டூ வேஷ்டி எடுத்து த்ரீ ஃபோர். வரிஞ்சு கட்டி ஒன் டூ மீசையத்தான் த்ரீ ஃபோர். முறுக்கி முறுக்கி சலம்பை எடுத்து சொல்லிட்டு சொல்லிட்டு ஆம்பளையா வளரு வளரு ஹோய்.
லட்சுமி நில்லுமா. நீ பாடுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். நல்லாவே ஆடுறியாமே.
Thank you daddy.
பல்லுகளெல்லாம் உடைச்சிருவேன். ஆடுறது பாடுறதெல்லாம் வீட்டோட வச்சுக்க. கண்ட பசங்களோட சேர்ந்து தெருவில் ஆடுறது தெரிஞ்சது கைய காலை முடிச்சு வீட்டுல உட்கார வச்சிரு.
அப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி சின்ராசு மாமா ஒண்ணு கண்ட பையன் இல்ல. உங்களுக்கு அக்கா மகன், எனக்கு அத்தை மகன்.
அந்த சொந்தமெல்லாம் தலைமுழுகி எவ்வளவு நாளாச்சு. அப்புறம் உனக்கு மட்டும் என்ன அத்தை? ஆடு பகை குட்டி உறவா?
அப்பா, ஆடும் ஆடும் பகையாவே இருக்கட்டும்பா. பாவம் குட்டிங்க ரெண்டுமாவது ஒன்னா சேரட்டுமே.
இத பார், உன்னை படிக்க வச்சது என்னை எதிர்த்து பேசுறதுக்காக இல்ல. அனாவசியமான கற்பனைகளை வளர்த்துக்காத. போ போ உள்ள.
அப்பா
Next போடு கையெழுத்து. ஒரு வருஷத்துக்கு குடும்ப பிரச்சனை தீர்ந்தது. இந்தியாவில ஒரு ஆள் இல்ல அப்படி சம்பளம் கொடுக்க இல்ல.
வரேன்.
வா வா, கையெழுத்த போடு. போட முடியலன்னா விடு.
என்னங்க ரிக்ஷாக்காரன் பாட்டு புஸ்தகமா? பாட்டே இல்ல.
வவுச்சர்.
ஓ, ஆ, சம்பள பாட்டு வாடா பாடுறீங்களா? ரெண்டுக்கு பக்கத்துல மூணு சைபர் போட்டுக்குது அப்படின்னா எவ்வளவு?
இருநூத்தி முப்பது.
ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரமா? டேய் இங்க வா. எவ்வளவு கொடுத்தானுங்க காட்டு? இருநூறு. ரெண்டாயிரம் ரூபாய் கையெழுத்து போட்டு இருநூறு தான் கொடுக்குறானுங்களா? எப்பவுமே இப்படிதான் நடக்குதா? சொல்லையா? இந்த மாதிரி ரெண்டாயிரத்துக்கு மூவாயிரத்துக்கும் கையெழுத்து வாங்கிக்கணும் மோசடி வேலை எவ்வளவு நாளா நடந்துகிட்டு இருக்குது? போலீஸுக்கு போன் பண்ணி போட்டோ வாங்கி உள்ள தள்ளுறேன்.
முதலாளி, நம்ம எஸ்டேட்ல நிறைய லாபம் வருது. அதெல்லாம் அப்படியே காட்டிட்டா சர்க்காருக்கு நிறைய நிறைய வரி கட்ட வேண்டியிருக்கும். அதெல்லாம் குறைக்கிறதுக்காகத்தான் இவங்க போய் கணக்கு எழுதுறாங்க. எல்லாம் நம்ம நன்மைக்காகத்தான்.
நன்மைக்குதானா?
அவ்வளவுதான்.
அப்படியா?
அவ்வளவுதான், வா புறப்படலாம்.
ஒத்துக்க மாட்டேன். சர்க்காருக்கு கொடுக்க வேண்டியதா கொடுங்க, தொழிலாளருக்கு கொடுக்க வேண்டியதா கொடுங்க. வா இந்த பக்கம் நீ.
தப்பான கூட்டணியாச்சே.
டேய் கைலாத்துக்கலாம், இங்க வாங்கடா. இந்த பார், இதாண்டா வவுச்சரு. இதுல எவ்வளவு சம்பளம் போட்டுக்கிறாங்களோ அதுக்கு கையெழுத்தோ கை நாட்டோ போடுங்க. ஒரு சாதாரண ரிக்ஷாக்காரனுக்கு தெரிஞ்சுக்க, ரிக்ஷாக்காரனுக்கு தெரிய வேண்டிய விஷயம் கூட உங்களுக்கு தெரியலையே. இந்த பார், மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, அதுக்கு கையெழுத்து போட்டு வாங்கின்னு போங்க.
தூள் தானப்பா?
தூள்.
மாமா இவங்களுக்கு எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு நாலு மசாலாவோட வாங்கி வை.
ஐயா, என்னங்கடா இது? பாத்தியா என்ன மசாலா வடை வாங்கிட்டு வர சொல்றான்.
எங்க முதலாளி நல்லா இருக்கணுங்க.
ஆ, பணம் கொடுத்தா வாழ்க சொல்லுவீங்கடா, இல்லைன்னா ஒழிகன்னு சொல்லுவீங்க.
ஐயா, நம்ம தொழில் சங்க தலைவர் ரகசிய கூட்டம் போட்டுருக்காருங்க.
என்னடா எங்கடா?
கோயில் மண்டபத்துலங்க.
நீங்க போடா, பாத்துக்கிறேன்.
என் வார்த்தையை நம்பி நீங்க எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க. உங்களுக்காக என் கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் என் உயிரை கொடுத்தாவது உங்களுக்காக நான் பாடுபடுவேன். அதுக்காக நான் பல திட்டங்களா வச்சிருக்கேன். அதை நான் சொல்றேன், அதுபடி நீங்க நடக்கணும். என்ன சொல்றீங்க?
இறங்குடா. எவ்வளவு தைரியம் இருந்தா இவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து ரகசிய கூட்டம் போடுவ. ஊரறிய உன்னை எங்க அனுப்பணுமோ அங்க அனுப்புறேன். டேய்.
அவனுக்குன்னு கொண்டு வந்த பாடையில நீயா வந்து விடறேன்னு சொல்றப்போ நான் வேண்டாம்னா சொல்ல முடியும்? என்னடா சொல்றீங்க?
ஆமா.
ஒரு மொட்டை, ஒரு மீச, நாலு ஸ்கூல் பசங்க, அதுக்கு ஒரு தலைவன். இத பாருக்கண்ணா, நீங்க ஏழு பேரு சேர்ந்து என்ன அடிங்க, அதுல ஒரு அடி ஆகுது என் உடம்புல பட்டதுன்னு வச்சுக்கோ, நானே பாடையில போய் படுத்துக்குவேன். என்ன ஜூட்டா?
அப்படிங்கிற
அவ்வளவுதானா? ஐய், என்ன நீங்க ஏழு பேரு சேர்ந்து ஒரு ஆளே அடிச்சீங்க, ஒரு அடி கூட என் உடம்புல படல. இப்போ ஒரே ஆளு ஏழு பேரையும் அடிக்கிற, ஒரு அடி கூட மிஸ் ஆகாது பாரு. ஜூட்! உங்க தலை நானா உன்னை அடிச்சு தூக்கி பாடையில போட்டா இல்ல நீயா போய் படுத்துக்குவியா?
இப்ப தூக்குங்க அவனா.
ஏப்பா சேது, நீ எங்களுக்கு உதவியா இருப்ப, எங்க எதிரிகளை அழிக்கிறதுக்கு உறுதுணையா இருப்பேன்னு பார்த்தா நீ நம்ம ஆளுங்களையும் வெளுத்து கட்டிட்டியே.
முன்ன பின்ன தெரியாத ஆளை வேலைக்கு சேர்க்கும் போதே நான் சந்தேகப்பட்டேன் இப்படி எல்லாம் நடக்கும்னு.
அக்கா, இந்த ஆள் நமக்கு சரிப்பட்டு வரமாட்டான். நாளைல இருந்து இவனை வேலைக்கு வர வேணாம்னு சொல்லிடுக்கா.
அது என்ன நாளைக்கு வரைக்கும் டைம் தர டுட்டி?
அண்ணே, எஸ், நம்ம ஆட்களையே நான் ஏன் அடிச்சேன்?
மைசெல்ஃப்.
நம்ம ஆட்கள் தொழிலாளர்கள் தலைவரையே அடிச்சிட்டாங்க. அது ரொம்ப ஆபத்து.
இந்த மாதிரி ஆளுங்களை ஆரம்பத்துல அடிச்சு வைக்கல, அப்புறம் நம்மள வளர விட மாட்டாங்க.
மிஸ்டர் ஆதிமூலம், நம்முடைய நோக்கம் தொழிலாளர்களை அடிக்கிறதோ தண்டிக்கிறதோ சுரண்டுறதோ இல்ல. நம்முடைய நோக்கம் இந்த எஸ்டேட்டையே சுரண்டுறது. முதலாளி விஸ்வநாதருடைய எல்லா சொத்தையும் கையில எடுத்துக்கிறது,
கொஞ்சம் அடக்கி வாசிப்பா.
கையில எடுத்துக்கிறது.
ஆமா.
ஒருவேளை சின்ன முதலாளி ராஜாவுக்கு உங்க மேல கோபம் வந்து எஸ்டேட் விட்டு வெளியே போவோம்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்குங்க. அப்போ தொழிலாளர்கள் நம்மளை விடவே மாட்டாங்க.
அப்பா
நமக்கு சாதகமாவே இருப்பாங்க, நமக்காக போராடுவாங்க, நமக்காக ஸ்ட்ரைக்கே பண்ணுவாங்க. வர்ற உதவியையே தட்டி கழிப்பான
மாமா, இந்த விஷயம் நமக்கு தெரியாமே போச்சே.
ஆ, அதான் முன்னாடியே சொன்னாரு, சில பேருக்கு மட்டும்தான்.
அறிவு இருக்கும்.
கரெக்ட்.
மிஸ்டர் ஆதிமூலம் சார், யானைய குழி தோண்டிதான் பிடிக்கணும், மீனை வலை வீசிதான் இழுக்கணும், பொண்ணை கண்ணடிச்சுதான் அழைக்கணும்.
எஸ். ஆஹா, யாரும் சொன்னதில்ல. சரி, இந்த லாஸ்ட் ஐட்டம் நல்லா இருக்குப்பா.
இன்னும் என்னென்னமோ ஐட்டம் எல்லாம் வச்சிருக்கேன்.
எப்பா நீ பெரிய ராஜதந்திரி போ.
ஆதிமூலம் சார்,
பரவாயில்ல, இவ்வளவு பெரிய ராஜதந்திரி என்ன டேனே கூப்பிடலாம்.
டேய்
கொஞ்சம் வால்யூமை குறைச்சிக்க.
டே,
ஆஹா, சுகமா இருக்கு.
எனக்கு இந்த மந்திரம் எல்லாம் தெரியும்.
ஆ சரி சரி, எனக்கு கொஞ்சம் வந்துடுறது சொல்லி கொடுப்பா.
முதல்ல காட்டுற, அப்புறம் சொல்லி கொடுக்கறேன்.
சீக்கிரம் காட்டுப்பா, நான் பார்க்கணுமே.
திரும்பி நில்லு, நில்லு,
என்ன செய்ய போற?
கைய தூக்கு. ఇప్పుడు చూడు,
ఎక్కడ చూడవాల నైనా?
అక్కడ చూడు నాయనా.